Hello friends, the Sorna Rice channel இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஐஸ்கிரீம் தாங்க. அதுவும் இப்போ சீஸ்னல் ஐஸ்கிரீம் தான் நம்ம பார்க்குறோம், மாம்பழ ஐஸ்கிரீம். இதுக்கு தேவையான பொருட்கள் நாலே நாலு தாங்க. எல்லார் வீட்லையும் இருக்கிற பொருள் வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு நான் மாம்பழம், நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன மாம்பழம் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் செந்தூரா இதெல்லாம் வந்து கொஞ்சம் நார் நாராக வரும்ல, அதனால அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து இன்றைக்கி பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்திருக்கேங்க. அதை அந்த மாதிரி நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். தோல் மட்டும் சீவிட்டு பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு, இல்லை இரநூறு கிராம்னு வச்சுக்கோங்களேன். இரநூறு எம்எல் வந்து கிட்டத்தட்ட அந்த அரைச்ச விழுது இருக்குது. நான் வந்து இன்றைக்கி அரை லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வந்து நம்ம காய்ச்சிக்கிறோம். சுண்ட சுண்ட காய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா நல்ல திக்னஸ் வந்துடும். அதன் பிறகு நீங்கள் வந்து வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருந்தீங்கன்னா போதுங்க. இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மூணு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியிலையோ இல்லை கொஞ்சமாக பால் விட்டோ கரைச்சிட்டு நம்ம இது போல் திக்காகி வந்துட்டுருக்க அந்த பாலில் நீங்கள் போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா திக்காகவும் பல பலனும் நல்லா ஒரு வெந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும் மேலே. அந்த பால் நீங்கள் கிண்டிகிட்ருக்கீங்கல்ல, கிளறிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு நல்லா ஒரு ஷைனிங் வரும். அப்போவே அது வெந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நல்ல திக்னஸ் வந்துடும், நல்ல கெட்டியாக வந்துடும். இது வந்து ரொம்ப நீங்கள் கை விட்டுட்டீங்க கிளறத அப்படின்னாக்கா ரொம்ப அங்கங்கே கட்டி கட்டியாக வந்துடும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டில் நீங்கள் போட்ட உடனே நல்லா இந்த மாதிரி கிண்டிடுங்க. இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது அது வந்து கட்டிப்படாமல் இருக்கும். இது மாதிரி இருக்கிறத நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அந்த மாம்பழ பியூரியும் போட்டு நம்ம அப்படியேவும் அரைச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த மாம்பழ பியூரியை இந்த பால்லேயே சேர்த்துக்க போகிறேன். அதனால சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு பால் வந்து திரிஞ்சு போகலாம். ஏன்னா நம்ம மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புளிப்பு சுவையினால் கொஞ்சமாவது புளிப்பு இருக்கும்ல, அதனால உங்களுக்கு திரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா இது திக்னஸ் வந்துருச்சு, க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு அப்படின்னதுக்கப்புறமா மாம்பழ பியூரியை போட்ட உடனே சட்டுன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வேண்டாம், சும்மா ஒரு அரை நிமிஷம் அந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. ஓகே, அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பெரிய மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து நீங்கள் நல்லா ஃபைனாக ஒரு ஒரு இருபது செகண்டு முப்பது செகண்ட் அந்த மாதிரி நல்லா வந்து விப்பரில் போட்டு அடிச்சிருங்க. பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் ஃப்ரீசரில் வச்சுட்டு இதே மாதிரி ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடச்சிரும் உங்களுக்கு. அப்படியே கடைகளில் கிடைக்கிற ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். பட் நம்ம கலரோ எசன்ஸோ எதுவுமே போட தேவையில்லை. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க அன்றைக்கி. இதுக்கு நான் சர்க்கரை எவ்வளோ போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் போட்டிருக்கேன்.
இது வந்து நீங்கள் ஒருவேளை உங்களோட மாம்பழம் வந்து ரொம்ப தித்திப்பு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் ஸ்வீட்டை குறைச்சிடலாம் சர்க்கரையை. இல்லை எனக்கு கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஏன்னா நம்ம எடுக்கிற மாம்பழத்தோட அந்த சுவையும் பொறுத்தும் நமக்கு வந்து சர்க்கரை போடுறது மாறுபடுங்க. நான் இன்றைக்கி வந்து இரநூறு கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். அரை லிட்ரு பால் எடுத்தேன், அதோட அளவு தான் நான் சொல்கிறேன். இரநூறு கிராம் அந்த பியூரி இருந்தது எனக்கு, மாம்பழ பியூரி. இப்போ இந்த மாதிரி நம்ம இதை போட்டோன்னா ஒரு அரை நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சு நீங்கள் கிளறிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து நான் சொன்ன மாதிரி டூ டு த்ரீ டைம்ஸ் ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு நம்ம அந்த மாதிரி மறுபடியும் அடித்து அடிச்சுட்டு நம்ம பீட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டூ டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இதை காலி பண்ணிவிடுங்க. ஏன்னா மாம்பழம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து டூ டேஸ்க்குள்ளே காலி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.